மேடையில் வீற்றிருக்கும் ஆளுமைகளுக்கும் அரங்கத்தில் குழுமியிருக்கும் விருந்தினர்களுக்கும் மாலை வணக்கம். இன்றைக்கி இந்த இடத்துல மீரா கதிரவனாக நிற்கிறதுக்கு யுகபாரதியோட பங்களிப்பு இந்த எல்லா புத்தகங்களையோட பெருசு, அதான் உண்மை. யுகபாரதியை எனக்கு வந்து அவர் கணையாழியில் அப்போ எடிட்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். நான் அப்போது உதவி இயக்குனராக முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய அம்மாவின் பாடல்களும், அம்மாவினா என்னோட அம்மா சார், அம்மாவின் பாடல்களும் நிறைவு பெறாத கதைகளும் அப்படிங்கிற ஒரு சிறுகதையை எழுதுறதுக்கு பிரசுரம் பண்ணுறதுக்காக நான் கணையாழி போயிருந்தேன். அப்படி தான் எனக்கு அறிமுகம் வந்து. அந்த கதையை படித்து பார்த்தாரு. அந்த கதையை படிச்சுட்டு வந்து எனக்கு கணையாழியில் வந்து அந்த கதையை பிரசுரம் பண்ணார். வந்து இப்போவும் நல்லா ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த அவர் தஞ்சாவூர் ஒரு நாள் ஊருக்கு போயிட்டு இருக்கும்போது காலக்குறிங்கிற பத்திரிகையில் என்னுடைய புத்தகத்தை, என்னோடய வதைங்கிற சிறுகதையை படித்து பார்த்துட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு அந்த பாராட்டின நிமிஷத்துலேருந்து சினிமாவுக்குள்ளேயும் இலக்கியத்துக்குள்ளேயும் இந்த பத்திரிகை உலகத்துக்குள்ளேயும் அவர் எனக்கு அறிமுகப்படுத்திய நண்பர்களுக்கும் அவர் எனக்கு உருவாக்கி கொடுத்த இடத்துக்கும் வந்து நான் இப்போவும் நான் ரொம்ப பசுமையாக ஞாபகத்தில் வச்சுருக்கிறேன். ரொம்ப நன்றி உணர்வாகவும் இருக்கிறேன். வந்து யுகபாரதியை வந்து அப்போ பல்லாங்குழியில் வட்டம் பார்த்தேங்கிற பாட்டு மட்டும்தான் பண்ணியிருந்தார். ரெண்டாவது பாட்டு, முதல் பாடல் ப மிக பிரசித்தி பெரிய அளவில் பிரபலமாக இருந்தாலும் ரெண்டாவது பாடல் அவருக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் கிடைக்கல. வந்து ஒரு பெரிய போராட்டம் இருந்தது. வந்து அந்த அதுக்கு பிறகு வந்து அவர் காதல் பிசாசு எழுதி மதிப்புக்குரிய இசையமைப்பாளர் வித்யாசாகர் சாருடைய இசையில் காதல் பிசாசு எழுதி பிரபலமானார். நான் ஒரு சிறுகதையை எழுதுறதுக்கு நான் வந்து பிரசுரம் பண்ணுறதுக்கு கணையாழி போயிருந்தாலும் மீ யுகபாரதி என்னை வந்து ஒரு நல்ல நண்பனாக வந்து ஏற்றுக்கிட்டார். யுகபாரதி வந்து அதுக்கு பிறகு காலையில் இரவு முழுக்க வந்து பாடல்களை பற்றி பேசிகிட்டு இருப்பார், பாடல்கள் எழுத பற்றி பேசிகிட்டு இருப்பார். காலையில் ஏழு மணிக்கு ஃபோன் பண்ணுவார். மீரா என்ன பிஸியா அப்படிம்பாரு. ஏழு மணிக்கு என்னங்க பிஸியாக இருக்க முடியும்? ஏன்னா ஒரு டிவிஎஸ் ஸ்டாம்பு வச்சுருந்தார் வந்துட்டு வந்து எனக்கு இப்போவும் எங்கே டிவிஎஸ் ஸ்டாம்பு பார்த்தாலும் எனக்கு யுகபாரதியோட ஞாபகம் தான் வரும் வந்துட்டு. ஏன்னா யுகபாரதி வந்து இந்த புத்தகத்தை எழுதுவதற்கு இது ஆயிரம் புத்தகங்களை கடந்து வந்திருக்காரு. வந்து இந்த ஒவ்வொரு பக்கத்துக்கும் பலாயிரம் பக்கங்களை எழுதி முடிச்சிருக்கிறார். வந்து இந்த இடத்துல கவிக்கோ மன்றம் அப்படி இந்த இடத்துல உட்கார்றதுக்கு வந்து அந்த டிவிஎஸ் ஸ்டாம்பில் அவர் சென்னையுடைய அத்தனை சந்து பந்துகளையும் அவர் அலை அலைஞ்ச அலைச்சலும் அந்த உழைப்பும் எனக்கு தெரியும். வந்து பக்கத்துலேருந்து பார்த்துருக்கேன்.
காலையில் முதல் வேலையாக பொதிகை போவார். பொதிகையில் போய் ஒரு நிகழ்ச்சி நடத்திட்டு இருந்தார். இப்போ ரெண்டு பேரும் போவோம் வந்து. அது முடிச்சுட்டு நேரடியாக உடனே சுப்பிரமணிய சிவா ஆஃபீஸ் வருவார். அங்கேருந்து லிங்கசாமி சார் ஆஃபீஸு, அங்கேருந்து வித்யாசாகர் சார் ஆஃபீஸு, வித்யாசாகர் ஆஃபீஸிலேருந்து கருப்புலிங்கம் சார் ஆஃபீஸுன்னு தொடர்ச்சியாக வந்து உழைச்சிட்டே இருப்பார் வந்துட்டு. இவ்வளோ பாடல்கள் எழுதுனதுக்கு பிறகு இப்போ சமீபமாக நானும் அவரும் வந்து இலங்கைக்கு வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக போயிருந்தோம். அங்கே ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் வந்து பாடல்லாம் எழுதிட்டு இருந்தார் வந்து. ஏன்னா யுகபாரதியோட அந்த உயரம்ங்கிறது வந்து நான் அடிக்கடி சொல்லுவேன் எல்லாருக்கிட்டையுமே, சீமா அண்ணனுக்கு அப்புறம் அறிவுமதி அண்ணனுக்கு அப்புறம் யுகபாரதியோட வீட்டில் தான் அடுப்பு உலை அதிகமாக கொதிச்சிக்கிட்டே இருக்கும் வந்து. யுகபாரதிக்கு நிறைய தம்பிகள் இருக்காங்க வந்து, அறிவுமதி அண்ணன் மாதிரி சீமா அண்ணன் மாதிரி நிறைய நண்பர்களை நான் அங்கே தான் பார்த்தேன் வந்து. நண்பர் ராஜமுருகன், நண்பர் அபிவை சரவணன், நண்பர் குரு, நிறைய நண்பர் நம்முடைய இயக்குனர் ரஞ்சித், இவங்க எல்லாமே எனக்கு அங்கே தான் அறிமுகமானாங்க வந்து. திடீர்னு வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்டு போவார். அங்கேருந்து பைக்கில் பீட்டர்ஸ் ரோடில் இருக்கக்கூடிய பிரபஞ்சன் வீட்டுக்கு கூப்பிட்டு போவார் வந்து. இப்படி எழுத்தாளர்களையும் சினிமாக்காரர்களையும் நிறைய அறிமுகப்படுத்தினது யுகபாரதி தான் வந்து. எஸ்போ எழுத்தாளர் எஸ்போ ஒரு நாள் வந்து உங்களை சந்தி வாங்க அப்படின்னு சொல்லி எஸ்போவை கொண்டு போய் அறிமுகப்படுத்தினார். எஸ்போவுடைய வரலாற்றில் வாழ்தல்ங்கிற ஒரு புத்தகம், அது வாழ்க்கையில் யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம் வந்து. ஏன்னா ஒரு ரெண்டாயிரம் பக்கத்துக்கு வந்து அவர் தொடர்ச்சியாக அவர் எழுதுகிற புத்தகத்தில் அவர் ஒரு முக்கால் பாகம் அவர் யுகபாரதி எழுதியிருந்தார். அவர் சொல்ல சொல்ல எழுதணும் அந்த அந்த புத்தகத்தில் பார்த்தீங்கன்னா நன்றிகளில் வந்து என்னோடய பேரையும் போட்டு அவர் என்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தினார். அதுக்கு நான் நன்றி சொல்ல வேண்டியது யுகபாரதி தான் வந்து. யுகபாரதியோடைய இந்த வளர்ச்சிங்கிறது நண்பர்கள் எல்லோரும் நாங்கள் ஆசைப்பட்ட வளர்ச்சி. இந்த இது வந்து யுகபாரதி அம்மாவுடைய கனவு. அம்மாவை பற்றி சொல்லி ஆகணும் வந்து. ஏன்னா அவங்க வந்து வீட்டுக்கு வர எல்லாருக்குமே வந்து தன்னோட யுகபாரதியை அந்த என்னை கவனிக்கிற மாதிரியே எல்லாரையுமே வந்து சாப்பாடு கொடுக்குற விஷயத்துலேருந்து தன்னோட சொந்த பையன் மாதிரி பார்த்துப்பாங்க. இந்த எல்லாருமே சொன்னாங்க யுகபாரதியோட பாடல்களில் கவிதைகளில் இந்த புரட்சி இருக்குது அப்படின்னு. அது யுகபாரதியோட அப்பாவுக்கு தான் அது சொந்தமாக சேரும் வந்துட்டு. ஏன்னா ஒரு பெரிய மிகச்சிறந்த ஒரு க ஒரு கம்யூ ஒரு இடதுசாரி சிந்தனையாளர் யுகபாரதி. இன்னும் இன்னும் எத்தனையோ புத்தகங்களை இதை போன்று எழுதுவதற்கும் இதை போன்ற புகைப்படம் மாட்டுவதற்கும் நிறைய தகுதியுள்ள ஒரு ஒரு நபர், மிக கடுமையான உழைப்பாளி. அவர் நிச்சயம் இன்னும் பெரிய இடங்களில் போய் சேருவார். என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.